இந்த பண்ணிசை என்பதுதான் நம்முடைய நாட்டுப்புற இசையாக, நாட்டை விட்டு தூரமாக பேசப்படுகின்ற இசையாக நம்முடைய இருக்கிறது.
ஆஹா ஆஹா, என்ன அருமையா போராடி இருக்காங்க.
அதிலிருந்து நம்முடைய பண்ணிசை ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு பண்.
சார்,
மிக பெரும் பண்ணாக பாலை பாவை பண்ணை
ஒவ்வொரு எழுத்தும் முத்து முத்தா எழுதியிருக்காங்க, முத்து முத்தா எழுதியிருக்காங்க. சார்
யாழையும் இசையையும் பிரிக்க முடியாது. எனவே அந்த யாழிசையிலிருந்து
பாருங்க, ஆக்ரோஷமா போராடி இருக்காங்க. பாருங்க, ஆக்ரோஷமான போராட்டம் முதல்ல. சார், கடுமையான போராட்டமா இருக்கு.
நம்முடைய தமிழ் பண்ணிசை இயல்பாக வந்து இயற்கையான ஒரு இசை மரபு. தமிழிசை மரபில் நாம் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது
இதுதான் அவங்க போராட்டத்திலே ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய பகுதி.
நாத்திக தூய்மையாக அடையாளம் காணப்பட்ட
அருமையான போராட்டமா இருக்கு, அருமையான போராட்டம்.
எழுதியிருக்கிறார். நாம் மறந்து
நீங்களும் இந்த RSS விடுதலை போரில் பங்கு அப்படிங்கிறத பார்க்கணும்னா இந்த காமராசர் அரங்கு வாங்க. சென்னையில வந்தீங்கன்னா இந்த இவங்களுடைய போராட்ட வரலாறுகள்லாம் இங்கே பாருங்க, அருமையாக எழுதி வச்சிருக்காங்க, ஒட்டையா இருக்கு.
ஓதும் தேவாரம் ஏதோ நமக்கு சம்பந்தம் இல்லாதது என்று தமிழருடைய
நீங்க வந்தீங்கன்னா நிறைய படிக்கலாம். இதெல்லாம் யாருமே போராடாத ஒரு போராட்டம், வித்தியாசமான போராட்டம்.
ஏழாம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தர், அதற்கு முன்பு
இந்த புக்கு இங்க இருக்கு. யார் வந்தாலும் RSS விடுதலை போராட்டத்தில் என்ன போராடுகிறது அப்படிங்கிறத நீங்க கத்துக்கலாம். RSS அலுவலகம் போனீங்கன்னா ஷூ இல்லாம போங்க. ஷூவோட போனீங்கன்னா நம்மகிட்டே இந்த போராட்டத்தை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.